ஆத்ம வணக்கங்கள். உலக சாந்திக்குள்ள ஜீவிதம் இரண்டாம் பாகம். மது, கஞ்சா, அபின், சுருட்டு, பீடி, சிகரெட், பொடி, புகையிலை, பாக்கு, சுண்ணாம்பு, பிணம், அதாவது மச்ச மாமிசம், கரு அடங்கிய முட்டை இவற்றை உபயோகித்துக் கொண்டிருந்தால் அவற்றை சுவாமி சிவானந்த பரமஹம்சருக்கு தட்சணை கொடுத்து விட வேண்டும். தட்சணை கொடுத்த பொருளை திரும்ப பெறுவது கூடாது. சாமிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட சித்த வித்தையை கிரகிக்க வேண்டும். சித்த வித்தை என்றால் தன்னில் இருக்கின்றதும் அதோகதியாக வெளியே போய் நசிந்து கொண்டிருக்கிறதுமான ஜீவனை அவ்விதம் போகவிடாமல் தனக்குள்ளேயே சதா காலமும் மேலும் கீழும் நடத்தி தன்னுள் மேல் பாகத்தில் இருக்கிற பிரம்ம மந்திரத்தை தட்டி திறந்து அதில் ஜீவனை அடக்கியிருக்க படிப்பதாகும். தன்னுடைய மதம் ஈஸ்வர மதமாகவும் தன்னுடைய ஜாதி மனித ஜாதியாகவும் மதிக்க வேண்டும். சவரம் செய்யவோ முடி வெட்டவோ கூடாது. முன்பிருந்த ஜாதி மதத்தை பற்றி அபிமானம் கொள்ளவோ பாவிக்கவோ சொல்லவோ கூடாது. தன்னுடன் பெயருடன் யாதொரு ஜாதி பெயரையோ பட்டமோ சேர்க்கவோ சேர்த்து கூப்பிடவோ கூடாது. தன்னுடைய பெயரில் உள்ள சொத்து சமாஜத்திற்கு கொடுக்க தகுந்ததாயிருப்பதை சமாஜ கூட்டு சொத்துடன் கொடுக்கவும், மீதி உள்ள சொத்தினை யாருக்கு தகுதி உண்டோ அவர்களுக்கு திருப்பி கொடுக்கவும் செய்ய வேண்டும். தன்னுடைய பெயரில் எவ்விதத்தில் உள்ள யாதொரு சொத்தும் இருக்கக்கூடாது. சித்த சமாஜத்தில் சேர விரும்பினால் அவர் யாதொரு அரசியல் கட்சியிலும் சேர்ந்தவர் அல்ல என்ற விவரத்திற்கு கிராம நிர்வாக அதிகாரியிடமிருந்தோ போலீஸ் இன்ஸ்பெக்டரிடமிருந்தோ நற்சாட்சி பத்திரம் வாங்கி கொண்டு ஆசிரம தலைவரிடம் வர வேண்டும். அவ்விதம் சமாஜத்தில் சேர்வதற்கு பூரணமாக விரும்புகிறவர்கள் சுவாமிகளால் நிறுவப்பட்ட சித்த ஆசிரமத்திற்கு சென்று சமாஜ சட்டங்களை எல்லாம் வாசித்து கேட்டு ஆசிரம ஜீவிதம் கண்டறிந்தும் சேர விருப்பம் ஏற்பட்டால் அங்கு விண்ணப்ப படிவத்திலும் உடன்படிக்கை பத்திரத்திலும் பதிவு புத்தகத்திலும் கையெழுத்திட்டு கொடுத்து அந்த நாள் முதல் ஆசிரமத்தில் சேர்ந்து ஆசிரம குடும்பமாக வசிக்க வேண்டும். அன்று முதல் முன் பந்தங்கள் எல்லாம் அகற்றி அந்யோன்ய பகையையும் விட்டு சமாஜத்தை குடும்பமாகவும் ஆசிரம உறுப்பினர்களையும் குடும்ப அங்கமாகவும் கருதி வாழ்ந்து வர வேண்டும்.